ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கொல்லம்பாளையம் கார்மல் ஸ்கூலுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே three B H K duplex model house, ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி பதினாறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரும் ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரும் அலாட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக ஆறு வீடு வந்துட்டு இங்கே சேல்க்காக இருக்குது. இது எல்லாமே மணல் கட்டடம், கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் பார்த்தோம்னா டிவி யூனிட்காக ஒரு கபோர்ட் கொடுத்துட்டாங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக அலாட் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் எடுத்திருக்காங்க. பதினொன்றுக்கு எட்டு சைஸ் கிச்சன், பதினொன்றுக்கு எட்டு சைஸ் டைனிங் ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா பதினாறுக்கு பதினொன்று சைஸ் எடுத்திருக்காங்க. கபோர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. நல்ல ரூம் எல்லாம் நல்ல வென்டிலேஷனோட அலாட் பண்ணியிருக்காங்க. ஐநூறு அடிக்கு போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. செகண்ட் பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்று சைஸ் எடுத்திருக்காங்க. எஸ்எஸ் டைப்பில் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் அண்ட் ட்ரெஸ்ஸிங்க்கு ஒரு ஸ்பேஸ் வித் பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் அலாட் பண்ணிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.